வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழைகள் போம். ஓம் என்று ஜெபிப்பவனை பக்தன் என்போம். உட்பொருளை உணர்ந்தவனை ஞானி என்போம். வாயினால் மனமுருக பாடி இறைவன் நாமம் ஜெபிப்பவன் பக்தன். இது பக்தி நிலை. நாம ஜெபம் ஒன்றே கலியுக முக்தி என்று பெரியோர் சொன்ன சொற்படி நடப்பவன் பக்தன். இறைநிலையின் மெய்த்தன்மையை உண்மைத்தன்மையை அறிவே தெய்வம் என உணர்ந்தவன் ஞானி என்போம். இது ஞான நிலை. அறவழி ஒழுகி அகத்தே தெய்வம் என அறிந்தவன் தேவன் ஆவான். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பலோர் எம்பாவாய் என்கிறார் கோதை நாச்சியார். வாயினால் பாடினால் மட்டும் போதாது, மனதினால் சிந்திக்கவும் வேண்டும். அதாவது மனம், மொழி, மெய் மூன்றும் ஒன்றா செயல்படணுங்க. அதுதான் திரிகரண சுத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. மனம், வாக்கு, காயம் மூன்றும் இணைந்து இறைவனை சிந்தித்தால் துதித்தால் நமது தீவினைகள் எல்லாம் இறையருளால் தீர்க்கப்படும். கையொன்று செய்ய விழி ஒன்று நாட கருத்தொன்று என்ன பொய்யொன்று வஞ்சக நாவொன்று பேச செவியொன்று கேட்க விரும்பியான் செய்கின்ற பூசை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே, எவ்வாறு என் வினை தீர்ப்பாய் என்று வருந்துகின்றார் பட்டினத்தார். தெய்வ வழிபாடு என்ற மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து பாடல்ல நம் அருட்தந்தை தெய்வத்தை போற்றி வழிபட்டு வாழ்வோர் சிந்தனையும் மேற்கொண்டால் சிறந்து உயர்வார், சிந்தனையும் மேற்கொண்டால் சிறந்து உயர்வார் அப்படின்னு வாயினால் பாடி வழிபடுவதுடன் மனதினால் சிந்திக்கவும் வலியுறுத்துறாருங்க. போய பிழைகளும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும். அது என்னங்க போய பிழைகள்? முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு மற்றும் மூளையிலே நம் செயலின் பதிவும் உண்டு. இதுவே நாம் சேமித்து வைத்த பாவங்கள் வினைப்பதிவுகள், அதாவது முன்கர்ம வினைப்பதிவுகள். புகுதருவான் இனி வரும் நாட்களில் பின்னே நீ செய்வினைக்கு புலன் ஐந்தும் இயக்கி பெற்ற பழக்கப்பதிவுகள், அதாவது நம் முன்வினை பயனால் வரப்போகும் நாட்களில் அறியாமையால் செய்யவிருக்கும் வினைப்பதிவுகள். கருவமைப்பின் வழிவந்த வினைப்பதிவு சஞ்சிதமாம். உருவெடுத்த பின் கொண்ட வினைப்பதிவு பிராரப்தம். இருவினையும் கூடி எழும் புகுவினையே ஆகாமியம்.
தன்னில் பதிவான வினைப்பதிவுகளை மாற்ற, தணிக்க இந்த பொருள், செல்வாக்கு இவையெல்லாம் பயனாகாது உணர்வீர் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம ஆசான். ஒரு வினையும் வீண் போகா உள் அடங்கி பின் விளைவாம். போய பிழைகள் போவதற்கு மற்றும் ஒரு சிறந்த வழி காயகல்ப பயிற்சிங்க. காயகல்ப யோகமெனும் உயர் சஞ்சீவி கருத்துடனே செய்து வந்தால் வித்து கட்டும். தூய முறை நரம்பூக்கம் ஓஜஸ் மூச்சு தொடர்ந்து இரண்டும் குருவழியே செய்ய செய்ய போய பிழைகள் போம், பிணிகள் நீங்கும். வாயினால் பாடி மனதினால் சிந்திப்பது என்பது சரணாகதி தத்துவம் ஆகும். தனையடக்கி தலைவனையே, அதாவது இறைவனையே முன்வைத்து ஒழுகும் நெறியே சரணாகதி எனும் சாந்த நெறி ஆகும். அகத்தவத்தின் போது, மௌனத்தின் போது ஆழ்ந்து சிந்தனையுடன் அகத்தாய்வு செய்தால் தனது குறை ஆழ்ந்து உணர்ந்து திருத்தம் பெறலாம். அதனால் தருக்கொழியும் பிறரிடம் நட்பு ஓங்கும். மனது ஒரு தூய நிலையை நாடிச் செல்லும். மற்றவரும் இதன் விளைவாய் நலம் காண்பார்கள். சிந்தனை விளக்கம், விழிப்பு செயல்பாடு ஜீவனை விடுதலை வழி வாழ வைக்கும். முந்தைய இருள்வழி பழிச்செயல் பதிவுகள் அகத்தவம் என்னும் மனவளக்கலை மூலம் போகும். பன்முறையும் மனதினால் சிந்தித்துப்பார். அவனை நாடி நினைந்து பாடி அன்பும் அறமும் ஓங்கி அகத்து உணர்வு அடைந்தால் துன்பங்கள் தீர்க்கும், வினை தூய்மை பெற வழி கிடைக்கும். நம்முள் தெய்வம் இதை நன்கு உணர்ந்து வாயினால் பாடி மனதினால் சிந்திப்போம், தியானிப்போம். உயிரில் மனம் அடங்கும், சிந்தை அடங்கி வரும். ஜீவனே சிவனாகும். சிறுக சிறுக பயின்றால் சித்திக்கும் உண்மை நெறி. வாயாரப் பாடி மனமாற நினைந்து உன்னை வணங்குவதே வாழ்நாளில் இன்பம். அறிவு நிலைத்து உண்மை விளங்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.